தமிழ் மக்கள் சிறப்ப சொல்லும் பெருமையான ஆராத்திங்க.
எப்பா என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
கோபிநாத் மச்சான பாசமாக அழைக்கிறோம். கொட்டு சுட்டு போட்டு வந்த பாசமான எங்க மச்சான். வாழையடி வாழையாக உங்க குளம் தலைக்க வேணும். அள்ளி அரைங்க மச்சான் தங்க காசுகளை.
என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல். பத்து பைசா கிடையாது போடா.
தமிழ்நாடே அண்ணேன்னு சொல்ற ஒருத்தனை முத முறையா மச்சான்னு சொல்லிட்டீங்களாம்மா.
இங்க எல்லாமே முறதோரி தாண்டா மாப்பிள்ள நடக்குது. சித்தப்பாவை மச்சான் கூப்பிடணும், மாமாவை அண்ணன் கூப்பிடணும், அத்தையை அண்ணின்னு கூப்பிடணும், தாத்தாவை.
இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம். இஎம்ஐ நம்பர் வேணா சொல்லட்டுமா? கட்டிடுறீங்களா உங்க அப்பா கிட்ட எல்லாம் சொல்லி?
என்னம்மா கீழே சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா. இப்படி எல்லாம் கேட்டா பயந்துருமா?
இந்தாமா இந்தாமா வச்ச முத போட்டு வச்ச வச்சுக்க, இந்தா வச்சுக்க, புடி புடி.
ஆளு கம்புரா கோளாறுகளை போய் சாப்பிட்டுக்குங்க.
புடி புடி புடி.
மச்சான் அப்ப எனக்கு
உங்க எல்லாமல
நூறு ரூபாடா, பார்த்து செலவு பண்ணு.
ஜோக்கிங் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. என்னன்னா ஒவ்வொரு உறவுக்கும் ஒரு மொழி இருக்கிறது. அப்பாவினுடைய மொழி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறுக்கமா இருக்கும்.
ஏய், பொட்டை புள்ளி எப்படி வளர்க்கணும், ஆம்பளை புள்ளி எப்படி வளர்க்கணும்னு பெத்தவன் எனக்கு தான் தெரியும்.
சில நேரத்துல கொஞ்சம் லிபரலா அப்பா பேசுவார்.
உடம்புக்கு நல்லதுடா, சாப்பிடுறா.
வாந்தி எடுத்துரும்.
அப்பா ஆசை எடுத்துறனால சாப்பிடு.
இப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த பக்கம் இருக்கக்கூடிய உங்களுடைய மச்சினச்சிகள் அதுக்கு கரெக்டா உங்க அத்தான் பதில் சொன்ன.
இல்ல கொஸ்டின் எந்த
எங்க அக்கா ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா அவ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவா?
என்னை தூக்கி போட்டு அடிப்பா.
ஐயா கத்தில குத்துறா குழந்தை வெளிய வந்துரும். ஓ பூ பொட்டெல்லாம் போயிருமுடி.
நீங்க என்ன கூப்பிடுவீங்க உங்க அத்தானே?
இப்ப ஆட்டோ ஓட்டுறனால ஆட்டோக்கார் ஆட்டோக்கார்
ஆட்டோக்கார்.
ஓரமா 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 நிப்பாட்டியா நிப்பாட்டியா நிப்பாட்டியா.
இப்ப அடிப்பாங்கன்னு சொன்னனால எங்க அக்கா வச்சு அடிக்கலாம். அடிக்கணும், கூடாது.
அடிக்கணும்
என்ன ஆளாள் போட்டு அடிக்காருங்க? என்ன விளையாடுறாங்களா? தலா தலா.
நீங்க எந்த ஊரு?
மதுரை சார்.
நீங்க எந்த ஊரு?
நான் திருச்சி சார். ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டது புதுக்கோட்டையில.
பெரிய ஊரு கலவரத்தை இழுத்து விட்டுருவானோ? சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் ஊர் வம்ப இழுத்து விடுறாங்களேயா.
புதுக்கோட்டை திருவிழா சார், அங்க அங்க போயிருந்தோம்.
திருவிழால அவரை பாத்தீங்களா? திருவிழால பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. அப்ப பார்த்தப்ப அவர் உங்களை பார்த்தாரான்னு?
ஆ பார்த்தாங்க.
அவர் ரெண்டு பேரையும் பார்த்தாரு.
நாம தப்பு பண்ணிட்டோம், நம்ம தங்கச்சி பின்னாடி போயிருக்கணும்.
சின்ன வயசுல அவ வந்துட்டு வீடு தொடக்கிறேன்னு தொடச்சு சமத்தியா ஒரு அடி வாங்கினான். எங்க வாங்கினான்?
சின்ன வயசுல நீ ஸ்கூல் படிக்கும்போது பென்சில் சீவிட்டு இருக்கும்போது கை ஸ்லிப் ஆகி தொடைய கிழிச்சு நீ அழுதுட்டு இருந்த. அவசர அவசரமா என் கணக்கு புக்க கிழிச்சு எச்சி தொட்டு ஓட்டினேன்.
தாடையில
தப்பு. பல்லுல ரெண்டு பல்லு அதே ஸ்லாண்டிங்கா உடையற மாதிரி அடி வாங்கினான்.
ஏழு கழுத வயசாகுது, ஊட்ட பெருக்கி கோலம் போட தெரியல.
அக்கா எதை பார்த்து ரொம்ப பயப்படுவா?
ஆம்பளையா?
ஆமா. ஏன் பயந்துட்டியா?
இல்ல.
ஆக்சுவலி நீங்க லவ் மேரேஜ் இல்ல, தெரிஞ்சிருக்கணும்ல உங்களுக்கு.
லவ் மேரேஜ் வேறயா?
ஆ.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
நாங்க ரெண்டு பேரும் போட்டோ எடுத்தா அவளுக்கு பிடிக்காது. சோ நான் அவர் கூட இப்போ ஒரு போட்டோ எடுக்கணும்.
ஏய் நீ கையறா போட்டோ எடுத்து ரொம்ப நேரம் ஆச்சு.
இன்னும் பாருங்க சார், வெறுப்பேத்தணும்னே பக்கத்துல பக்கத்துல போய் நின்னுட்டு இருக்காங்க.
இதுங்க கொஞ்சம் ஓவரா சமாதானம் ஆயிடுச்சுங்களோ.
எங்க மாமா வந்து டார்லிங் கூப்பிடுன்னு என்ன.
யாருமே தண்டனை எல்லாம் கொடுக்கல. இதுங்களுக்கு என்ன ஆசையோ அத
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா.
அவருக்கு இருக்கு. நம்ம என்ஜாய் பண்ணிப்போம். தண்டனை வீட்ல போய் நடந்து
வீட்ல போய் தண்டனை இருக்கு.
போதும்.
கைபேசியில் தருமுத்தம் கன்னத்தில் சேராது, எண்ணத்தில் தோன்றியதை எழுத்தில் முடித்திடவா, கன்னத்தில் கொடுத்துவிட கொஞ்சம் பொறுத்திடவா, காத்திரு வருகிறேன் கன்னத்தில் தருகிறேன்.
அடே வாடி சக்லாத்தி மாமா சக்லாத்தி நைட்ல நூறு விடலான்னு பாக்குறியாடி.
அக்கா வீட்டுக்கார் வீட்டுக்கு வந்தாங்கன்னா குழந்தையாள்கள் தான் அவங்களுக்கு உணவு பரிமாறி கவனிப்பாங்க.
அத்தான் அத்தான் காபி சாப்பிடுங்க.
ஆ ஊட்டணுமா? இல்ல நான் குடுன்னேன், அது ஊட்டணுமான்னு கேக்குது.
ரொம்ப குஷியோ லவ் ஓகே ஆயிடுச்சுல.
அவ ஊட்டி ரெண்டு சாப்பிட்டா நான் நாலு ஊட்டுவேன், சாப்பிடணும்.
இந்த ஊர்ல உனக்கு வேற ஆளு கிடைக்கலையாடா?
எனக்காக இன்னும் ஒன்னே ஒண்ணு.
ம் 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 ம்
மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வே நீ?
ம் அப்படிதான் குழந்தையா கொடுக்குறது எல்லாமே நல்லா இருக்குமா? ம் உப்பா
உப்புல அல்வா கொஞ்சம் கம்மி இல்ல.
இப்போ ஊட்டி விடுறாங்களா, சாப்பிடுங்க. சாப்பிடு தம்பி. ம்
என்ன ஸ்பெஷலா சாப்பிட்டு இருக்கீங்க?
உங்க பொண்ணு பண்ண ஹல்வா. வாங்க உட்காருங்க.
சொல்ல முடியாம தான் இருக்கீங்களா?
நல்லா இருக்கா அங்கிள்?
மோர் என்னங்க டக்குனு கொஞ்சம் இது ஆரம்பிக்கும். அந்த ஆள் சத்தம்
எப்படிடா தப்பிக்க போற?
கண்ணு கலங்குது, அந்த வடை வாய்க்கு போலேன்னு நினைச்சா சொல்ல முடியாம அழுதுட்டு இருந்தீங்களா தம்பி?
குப்பையில போட்டா பூனை தின்னு செத்துரும். டேய் குழி தோண்டி புதைங்கடா.
மோர் கொஞ்சம் சாப்பிடுறீங்களா தம்பி?
போதும் வேணாம்.
ஓகே, இதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு லட்டு கொஞ்சம் சாப்பிட்றீங்களா? இப்போ நான் உப்பு டேஸ்ட் அப்படியே இருக்கும்.
அட பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
ரக்கட் பாயா நீங்க?
அதான் வர்கீஸ்.
ஐயோ எதுக்குமா கண் கலங்குறீங்க இப்போ? அது கண்ணு இல்லை. ஓ நானா தான் இப்போ ஃபீல் பண்ணிட்டேனா?
என்ன வெளியில கூட்டிட்டு போறது கார்ல ஃப்ரண்ட் சீட்ல உட்கார்றது, அது அவ தலையிடக்கூடாது.
அந்த பட்டம் என்னுடையது. சாரி லோகேஷ், நான் வந்து எந்த சமயத்திலும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
அது எப்பவுமே நான் கொடுக்க மாட்டேன் ஃப்ரண்ட் சீட்டு.
ஒரு மணி கண்டம் இல்ல, இன்னொரு நூறு மணி கண்டம் வந்தாலும் சட்டை கிழிச்சு சண்டைக்கு போவேன், அந்த இடத்த விட்டு கொடுக்க மாட்டேன்.
உரிமையோட வெளியில கூட்டிட்டு போறது அதை அவ ஸ்டாப் பண்ணக்கூடாது.
போலாம், ஆனா ஃப்ரண்ட் சீட்ல மட்டும் உட்காரக்கூடாது.
நான் என்னன்னா எப்பயாச்சும் ஒரு டைம் தானே Long டிரைவ் போறோம் எல்லாருமே.
Long டிரைவ் Long டிரைவ் போலாமா?
ஸோ அதனால நான் ஃப்ரண்ட் சீட் வந்து யூஸ் பண்ணிப்பேன்.
அந்த செயின் ஆல்ரெடி வியர் பண்ணிருப்பேன். மாதிரி எந்த ஒரு கமெண்ட்ஸுமே சொல்ல மாட்டாரு.
No comments, simply
wear பண்ணா வாவ் பியூட்டிஃபுல், ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புகழ்ந்து தள்ளுவாரு.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
ஆக்சுவலா அப்படிதானமா விளையாடுவாங்க.
ஏன் அவர் திரும்ப தப்பா சொல்லிட்டு போறாரப்பா? நீ தானடா அவர் சரியா சொல்லுவாருன்னு சொன்ன.